எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வந்து சுண்டைக்காய் பொரித்து சுண்டைக்காய் நெய் பொடி சாதம் பண்ண போகிறேங்க. இந்த சுண்டைக்காயில் நிறைய மருத்துவ குணம் இருக்குதுங்க. இந்த பொடி வந்துங்க சுடு சாதத்தில் போட்டு நெய் ஊற்றி சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இந்த பொடி வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க. இது இட்லி தோசைக்கு நல்லா இருக்குங்க. இப்போ இந்த பொடி எப்படி செய்யணும்னு பார்த்துடலாங்க.
நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு நாலஞ்சு பொருளையே இந்த பொடி செஞ்சிடலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. வறுத்ததுக்கப்புறம் ஒரு நூறு கிராம் வெள்ளை உளுந்து போட்டு நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்துட்டுங்க. அது கூடவே கொஞ்சம் புளி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்து நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க.
இந்த பொடி செய்யறதுக்கு வந்து சுண்டக்காய் வந்து நான் இரநூறு கிராம் எடுத்துக்கிறேங்க. நம்ம வதக்கறதுக்கு முன்னதாக தட்டி எடுத்துக்கலாம், இல்லைன்னா கருத்துருங்க. இந்த சுண்டைக்காய் வந்து நெய்யில் தாங்க வதக்க போகிறோம்.
தட்டி வச்ச சுண்டைக்காயை ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கலர் மாற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. வதக்குனதுக்கப்புறம் தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். நம்ம முதல்ல வறுத்த பொருள் கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரிங்க நல்லா பொடியாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து வதக்கி வச்சுக்கிற சுண்டைக்காயை சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக சுண்டைக்காய் பொடி ரெடிங்க. நம்மகிட்ட அரசாங்க விதிமுறைப்படி ஆயுஷ் லைசன்ஸ் பெற்ற முதியார் கூந்தல் ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த பொடி வந்து சுடுசாதத்தில் போட்டு நெய் ஊற்றி சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை வந்து ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க. இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கு. சுண்டைக்காய் கிடைக்கல ஒரு தாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. தேங்க்யூங்க.